காலின் பெருவிரலிலும் விபூதியை வைக்கலாம். விபூதியின் பயன்களும் அதை பயன்படுத்துவதால் ஏற்படும் நன்மைகளும். விபூதியை நாம் பயன்படுத்துவதற்கு பல காரணங்கள் உள்ளன. மிக முக்கியமாக விபூதி என்பது சக்தியை வழங்குவதற்கு ஏதுவான சாதனம். அது மட்டுமல்லாமல் நம் உடலின் சக்தி ஓட்டத்தை வழிநடத்தவும் கட்டுப்படுத்தவும் நாம் விபூதியை பயன்படுத்த முடியும். இது தவிர இதை நம் உடலில் வைத்துக் கொள்வது நம் நிலையற்ற தன்மையை நமக்கு தொடர் நினைவூட்டுவதாகவும் இருக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் இறக்க நேரிடும். இறந்துவிட்டால் இந்த சாம்பல் தான் மிஞ்சும் என்று தொடர்ந்து நம் நினைவில் இருக்க செய்யும். யோகிகள் எப்போதும் சுடுகாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட சாம்பலை தான் பயன்படுத்துவார்கள். அப்படி பயன்படுத்த முடியாது என்றால் அதற்கு ஒரு மாற்றாக பசுவின் சாணத்தை உபயோகிக்கலாம். அத்துடன் வேறு சிலவற்றையும் கலந்துதான் விபூதி செய்வோம் என்றாலும் அடிப்படை பொருள் பசுவின் சாணம்தான். இந்த சாம்பலையும் உபயோகிக்க முடியவில்லை என்றால் அடுத்ததாக அரிசியின் உமியை கொண்டு தயாரித்த விபூதியை பயன்படுத்தலாம். இது உடல் என்பது பிரதானம் அல்ல, அது வெறும் உமி என்பதை குறிக்கும். விபூதியை எப்படி பூசிக்கொள்வது? விபூதியை எடுக்க உங்கள் மோதிர விரலையும் கட்டை விரலையும் பயன்படுத்த வேண்டும். இதற்கு காரணம், உங்கள் உடலில் உண்மையிலேயே மிக முக்கியமான பகுதி என்று சொன்னால் அது உங்கள் மோதிர விரல்தான். அதிகபட்ச நன்மைகளை பெற விபூதியை நீங்கள் உங்கள் உடலில் இட்டுக்கொள்ள வேண்டிய இடங்கள் புருவ மத்தி, தொண்டைக்குழி, விலா எலும்புகள் சேரும் மார்பு பகுதி. இவ்விடங்களில் விபூதி பூசிக்கொள்ள வேண்டும் என்பதை காலம் காலமாக இந்தியாவில் அறிந்திருக்கிறார்கள். இவ்விடங்களில் விபூதியிட்டால் இவ்விடங்களின் உள்வாங்கும் திறன் அதிகரிக்கும். விபூதியின் பலன்கள். விலா எலும்புகள் சேருமிடத்தில் நெஞ்சுக்குழியில் விபூதி அணிந்தால் வாழ்வை அன்பாக உணர முடியும். விசுத்தி சக்கரம், தொண்டைக்குழி இவ்விடத்தில் விபூதியை பூசுவது உங்களை சக்தி மிக்கவராக மாற்றும். சக்தி என்றால் உடல் அளவிலோ யோசிக்கும் திறத்திலோ அல்ல. பல்வேறு வழிகளில் ஒரு மனிதன் சக்திசாலியாக இருக்க முடியும். உங்கள் சக்தி உறுதி பெறும்போது, மிக வலிமையாக இருக்கும்போது நீங்கள் இருப்பதே ஒரு சூழ்நிலையை மாற்றும் வல்லமை கொண்டிருக்கும். நீங்கள் ஏதும் செய்யவோ பேசவோ கூட தேவையிராது. நீங்கள் சும்மா அமர்ந்திருந்தாலே அந்த சூழ்நிலை மாறிவிடும். இது போன்ற சக்தியாய் நீங்கள் வாழ்வை உணர தொண்டை குழியில் விபூதி வைக்க வேண்டும். ஆக்ஞா சக்கரம், புருவ மத்தி. வாழ்வை ஞானமாக பெறுவதற்கு ஆக்ஞா சக்கரத்தில் விபூதி இட வேண்டும். இது தவிர இரண்டு காது மடல்களுக்கு பின்னும் உள்ள எலும்பின் கீழ் இருக்கும் சிறு குழியிலும் விபூதி வைக்கலாம். ஆண்கள் விபூதியை உங்கள் வலது கால் பெருவிரலிலும் வைக்கலாம். பெண்கள் விபூதியை உங்கள் இடது கால் பெருவிரலிலும் வைக்கலாம்.